أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الرحمن الرحيم. اللهم اجعل الشكر من تلامك لا من تلامي. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن مثل عيسى عند الله كمثل آدم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى. صدق الله العلي العليم وصدق رسوله النبي الكريم. اللهم أنت المستعان وعليك البلاء، لا حول ولا قوة إلا بك يا ذا الجلال والإكرام. எல்லா புகழும் எல்லாம் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளுடைய அனைத்து பரக்கத்துகளையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக கிட்டத்தட்ட 1.25 லட்சம், 1,25,000 நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமிக்கு அனுப்பி இருக்கிறார்.
அதிலே குர்ஆன் ஒரு 25 நபிமார்களை அடையாளம் காட்டுகிறது. அதிலேயும் குறிப்பாக ஒரு 4-5 ரசூல்மார்களை குர்ஆன் நீண்ட விரிவுரையாக குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வார்த்தையும் கூட அதுதான். தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅதின். தில்க ருசுலு, அந்த ரசூல்மார்களை நாம் அனுப்பினோம். ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅதின், அந்த ரசூல்மார்களிலே சிலரை சிலரை விட அந்தஸ்திலே நாம் உயர்த்தினோம். ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅதின். குர்ஆனுடைய வசனத்துக்கு சரியான அர்த்தம் வைக்கணும். இல்லைன்னா அந்த அர்த்தம் என்ன செய்யும்னா வேற மாதிரியான கருத்துக்களை நமக்கு தரும். தில்க ரசூலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅதின், அந்த ரசூல்மார்களை அனுப்பினோம், அதிலே சில ரசூல்மார்களை விட சிலரை உயர்வாக ஆக்கினோம். மின்ஹும் மன் கல்லம அல்லாஹ், அதிலே ஒரு ரசூல் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பேசக்கூடியவராக இருந்தார், ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். வரஃபஅ பஅதஹும் தரஜாத், அப்படி பேசுவதை விட அந்தஸ்திலே உயர்வாக சில ரசூலை ஆக்கி வைத்தோம். அது வேற யாரும் அல்ல, நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருக்கிற ஆக உயர்ந்த அந்தஸ்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, وآتينا عيسى ابن مريم, மரியமுடைய குமாரர் ஈசா நபி அவர்களுக்கு நாம் அத்தாட்சிகளை கொடுத்தோம், வேதத்தை கொடுத்தோம். وأيدناه بروح القدس, ரூஹுல் குதுஸ் என்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொண்டு அவரை நாம் வலுப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறார். அல் குர்ஆன் ஷரீஃப் பல ரசூல்மார்களை பேசுகிறது. அதிலே குறிப்பாக ஈசா நபி குறித்து அதிகமாக பேசுகிறது. ஈசா நபியுடைய பிறப்பு, ஈசா நபி அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய குடும்பத்தினர்கள், ஈசா நபி அவர்களுடைய கடைசி வாழ்க்கையின் நிலைகள், ஈசா நபியை பின்பற்றியவர்களுடைய நிலைகள், இவைகள் குர்ஆன் நிறைய இடங்களிலே பேசுகிறது. நீங்க எந்த ஜுசூல போய் எடுத்து ஓதினாலும் ஈசா நபியுடைய அந்த வரலாறுகளை தொடர்ந்து குர்ஆன் பேசுகிறது. தெல்லிய நீரோடை போன்று குர்ஆன் ஈசா நபியுடைய வரலாறு குறித்து பேசுகிறது. ஈசா நபி அவர்கள் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து நிறைய சிறப்புகள் வந்து அல்லாஹ் கொடுத்திருந்தான்.
ஈசா நபியுடைய பிறப்பு, அவர்கள் தொட்டிலில் இருக்கிற போதே மக்களிடத்தில் பேசினார்கள். وَكَلَّمَ اللَّهُ مُوسَى وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا. தொட்டிலிலேயும் இளமையிலேயும் மக்களிடத்திலே அந்த ஈசா நபி பேசினார் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறார். தொட்டில இருக்கிறப்ப, குழந்தையா இருக்கிறப்பவே அவங்க தாயாரை வந்து சந்தேகப்பட்டாங்க அந்த யூதர்கள் எல்லாம். அப்ப ஈசா நபி அவர்கள் தொட்டிலில் இருந்தே பேசினார்கள். என்னுடைய தாய் அவர் பத்தினி, அவர் சுத்தமானவர், அவர் அசுத்தமானவர் அல்ல என்று குழந்தையாக இருக்கிற போது ஈசா நபிக்கு பேசக்கூடிய அந்த மோஜிசாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினார். அதே போல ஈசா நபி அவர்கள் وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ فَتَنْفُخُ فِيهِ ஒரு மண்ணால் செய்யப்பட்ட பறவையை செஞ்சு கொண்டு வந்து ஈசா நபியிடத்துல கொடுத்தா ஈசா நபி அவர்கள் அதை வாங்கி ஃபதன்ஃபுகு ஃபீஹி அதில் ஊதுவார்கள். ஈசா நபி அவங்க ஊதுனாங்கன்னா கஹையத்தி தைரி ஃபதன்ஃபுகு ஃபீஹி ஃபதகூனு தைரம் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆற்றலால் அந்த மண்ணாக இருக்கக்கூடிய அந்த பறவை உண்மையான உயிரான பறவையாக பறந்து செல்லும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். துப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ பிஇத்னி, வெண்குஷ்ட நோயாளிகள், குஷ்ட நோயாளிகள், பார்வையற்றவர்களை ஹஸரத் ஈசா நபி அவர்கள் தொட்டு தடவினால் அந்த குஷ்டரோகம் அவர்களுக்கு நீங்கும், பார்வையற்றவர்கள் பார்வை பெறுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். நிறைய மோஜிசாக்கள். கடைசியா உச்சகட்டமா அல்லாஹ் இப்படியும் மோஜிசா கொடுத்தா, வயது துஹ்ரிஜுல் மௌதா பிஇத்னி, வயது துஹ்ரிஜுல் மௌதா பிஇத்னி, இறந்தவர்களை உயிர் பெறச் செய்கிற அந்த ஆற்றலை ஹஸரத் ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் மோஜிசாவாக கொடுத்தார். இறந்து போன நபரை மூசா நபி அவர்கள் தொட்டு தடவினால் அவர் அப்படியே உயிரோடு எழுந்து வருகிற அந்த மோஜிசாவை ஹஸரத் ஈசா நபி அவர்களுக்கு கொடுத்தார். ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய மோஜிசாக்களை கொடுத்தான். அப்படி கொடுத்ததால் விளைந்த விளைவு, அந்த ஈசா நபியுடைய உம்மத்தினர்களாக சொல்லிக் கொள்ளக்கூடிய நசாராக்கள், யூதர்கள் தான் நசாராக்கள் வந்து உள்ள நுழைஞ்சாங்க. அந்த நசாராக்கள் இன்றைக்கு ஈசா நபியை இறைவனாக வணங்குகிற ஒரு அபாக்கியமான நிலைக்கு இன்றைக்கு போயிருக்கிறார்கள். அவங்க மசீஹ் இப்னு ஈசா அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன்ல வந்து மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு குர்ஆன்ல வருது. வேற யாரும் அல்ல, ஈசா நபி அவர்கள். ஈசா அப்படின்னா அந்த மசீஹ் என்கிற வரக்கூடிய வார்த்தை மசகுங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. அரபியில தடவுதல் அப்படின்னு அர்த்தம். இவங்க ஈசா நபி அவர்கள் யாரை தொட்டு தடவினாலும் அந்த நோய் குணமாகும்.
உயிரற்றவர்கள் உயிரோடு எழுவார்கள், மண் போன்று இருக்கிற அந்த பொருள் அது உயிர் பெறும் என்பதால் மசீஹ் தடவக்கூடியவர் என்று அவருடைய பெயருக்கு முன்னாலே அர்த்தமாக வந்து அமைந்தது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவங்க குறித்து வந்து நிறைய குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கு. மசீஹ்ங்கிறது வந்து ஹிப்ரு மொழி, மசீஹ்ங்கிறது ஹிப்ரு மொழி. அதுல மசீஹ் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து சுரியானியுடைய பாஷையில வரக்கூடிய வார்த்தை, சுரியானி வார்த்தையில. ஆனா அது வந்து ஹிப்ருடைய மொழி மசீஹ். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பெயர் மசீஹ். அவங்களுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே அடையாளப்படுத்திய பேர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஈசா நபி என்று சொன்னால் அதற்கும் நிறைய அர்த்தங்களை தஃசீர்கள் எழுதுறாங்க. ஈசா என்று சொன்னால் தடவினால் நோய் நீங்க பெறுவதற்கு பெயர் தான் ஈசா அப்படின்னு அதுக்கு நிறைய விளக்கங்கள் எழுதுறாங்க. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய அத்தாட்சிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினார். குர்ஆன்ல எப்படி சொல்றா, ஈசா நபி பிறந்த பிறப்பு குறித்து மகானன் கசியா, தூரமான இடத்துல பிறந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தஃசீர்கள்ல தேடி பார்த்தோம்னா பைத்துல் லஹம் அப்படின்னு அரபியில வருது. இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் சொல்றாங்கல்ல பைத்துல் லஹம், பைத்தத் லேஹம் அப்படின்னு அவங்க பைபிளுடைய அந்த வார்த்தையில சொல்லுவாங்க. ஆனா அரபியில தஃசீர்கள்ல நீங்க போய் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், பைத்துல் லஹம் மாமிசத்துடைய வீடுன்னு அர்த்தம். வேற ஒண்ணும் இல்ல, மாட்டு கொட்டகை. கீழே வந்து மாடுகள் கட்டப்படுகிற ஒரு கொட்டகை, அதிலே இருந்து மாடி போன்று மேலே போகிற ஒரு அமைப்பு. அங்கேதான் ஹஸரத் ஈசா நபி அவர்கள் பிறந்தார்கள். எனவே அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் குர்ஆனிலே மகானன் கசியா, தூரமான இடத்திலே பிறந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வார்த்தை இடுகிறார். ஈசா நபி குறித்து நிறைய இடங்களிலே குர்ஆன் பேசுகிறது. ஈசா நபி வந்து ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வழிமுறையில வந்தவங்க. தாவூத் நபி அவங்களுடைய வழிமுறையில சுலைமான் நபி அவங்க வந்த மாதிரி ஈசா நபியும் அவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வழிமுறையிலே வந்தவர்கள். இவங்க எல்லாம் எகிப்துக்கு போனாங்க. எகிப்துல போய் அங்க வந்து நசராத் அப்படின்னு ஒரு இடம், அந்த இடத்துல இருந்து வந்த பேர் தான் இன்னைக்கு நசாராக்கள். அந்த இடத்துல வந்து 12 நபர்கள் வந்து இருந்தாங்க நசரத்துங்கிற இடத்துல. அந்த 12 நபர்கள் இருந்து பிரிஞ்ச கிளையினர் தான் இன்றைக்கு நசாராக்கள். 12 கிளையினர்களாக பிரிந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்களிலே மூசா நபி குறித்து பேசுகிறான். மூசா நபி அவர்கள் அவங்களை பின்பற்றியவர்கள் வந்து அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஹவாரியூன் அப்படின்னு சொல்றான். ஹவாரியுன்னா வேற ஒண்ணும் இல்ல, ஹவுர்னு ஒரு இடம் இருக்குது ஜோர்டான்ல. இன்னைக்கு போனீங்கன்னா தெரியும். அந்த ஜோர்டானுடைய ஹவுர் அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்தவங்க தான் இந்த ஹவாரியன்கள். ஹஸரத் ஈசா நபி அவங்க அவங்களை அப்படியே பின்பற்றியவர்கள் ஹவாரியன்கள். அந்த ஹவாரியன்கள் தான் ஈசா நபி இடத்துல உணவு கேட்டதாக எல்லாம் குர்ஆன்ல இருக்கிறது. ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்தும் மினஸ் ஸமாயி தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா.
எங்களுக்கு உணவு வானத்திலிருந்து இறக்கி கொடு, அது எங்களுக்கு பெருநாளாக இருக்கணும்னு கேட்டாங்க. அல்லாஹ் பெருநாளாக ஞாயிற்றுக்கிழமையை யூதர்கள் நசாராக்களுக்கு அல்லாஹ் கொடுத்தார். கிட்டத்தட்ட 40 நாட்கள் 1300 பேருக்கு அல்லாஹ் வானத்தில இருந்து மண்ணு செல்வ உணவை இறக்கி கொண்டே இருந்தார். இவங்க 40 நாள் இறங்குறப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாளைக்கு வருமோ வராதான்னு நினைச்சுக்கிட்டு அந்த உணவை மண்ணு செல்வாவை எடுத்து போய் ஒளிச்சு வச்சாங்க. அல்லாஹ் அப்பதான் என்ன செஞ்சா, என் மீது நம்பிக்கை இல்லாம நீங்க ஒளிச்சு வைக்கிறீங்க, இனிமே உங்களுக்கு நாம உணவை இறக்க மாட்டோம் என்று அல்லாஹ் 40 நாளைக்கு பின்னாலே அந்த உணவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்தார். நசாராக்களுடைய நீண்ட வரலாறுகள் குர்ஆனிலேயும் தஃசீர்களையும் ஹதீஸ்லையும் நசாராக்கள் நம்ம இவங்களை பத்தி ஏன் சொல்லிக்கிட்டே வரோம்னா அதுக்கு பின்னால காரணம் இருக்கு. கடைசி நிகழ்வுகளிலே அவர்கள் குறித்து நாம அதிகமா சொல்லுவோம். இந்த நசாராக்கள் ஹஸரத் ஈசா நபி அவர்களை பின்பற்றினார்கள். பின்பற்றுகிற அந்த வழிமுறையிலே கொஞ்சம் வரம்பு மீறி போனார்கள். வரம்பு மீறி போனார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்க சொன்னாங்க, தாலிசு தலாத்தா, குர்ஆன்ல வருது, 3 பேரையும் கடவுளாக ஆக்கினார்கள். 3 பேரையும் கடவுளாக ஆக்கினார்கள். ஒண்ணு ஈசா நபி அவங்கள இயேசுங்குவாங்க. ரெண்டாவது ஈசா நபியுடைய தாயார் மரியம் அவர்களை மரியாள் அப்படிங்குவாங்க, ரெண்டாவது நபர். மூணாவது ஹஸரத் ஈசா நபி அவர்களுக்கு வஹி கொண்டு வந்து கொடுத்த ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா 3 பேரையும் பரிசுத்த ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த 3 பேரும் கடவுள் என்று சொல்லி ஒரு வழி தவறிய வரம்பு மீறிய ஒரு கொள்கைக்கு நசாராக்கள் உள்ளே போனார்கள். இந்த நசாராக்கள் இப்படி போனது குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். குர்ஆனுடைய வசனத்தில் வருகிறது, அந்த நசாராக்களை பார்த்து கேட்கிறான், எப்படி நீங்க ஈசா நபியை எப்படி நீங்க இறைவனாக சொன்னீர்கள்? ஈசா நபியை நீங்க எப்படி கடவுள்னு சொல்ல போச்சு? அப்ப அவங்க எல்லாம் சொன்னாங்க, ஈசா நபி வந்து அவர் அத்தா இல்லாம பிறந்தாரு, அவருக்கு வந்து தகப்பனார் இல்ல, தகப்பனார் இல்லாமையே ஒரு அற்புத பிறவியாக பிறந்தாரு, அம்மாவுடைய வயிற்றுல பிறந்தாரு, ஆனா அத்தா இல்ல, ஒரு அற்புத பிறவியாக பிறந்ததால் நாங்க அவரை கடவுள்னு சொல்றோம் அப்படின்னாங்க. அப்ப அல்லாஹ் குர்ஆனிலே அந்த நசாராக்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான், இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம். ஈசா நபிக்கு உதாரணம் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். தந்தை இல்லாமல் பிறந்ததால் ஒரு மனிதனை நீங்கள் கடவுளாக சொன்னால், தந்தையும் தாயும் இல்லாமல் மண்ணிலே பிறந்த ஆதமை உங்களால் என்ன சொல்ல முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். தான் தந்தையே இல்லாம பிறந்ததுனால அவர் கடவுள்னா, தந்தையும் இல்லாமல் தாயும் இல்லாமல் ரெண்டுமே இல்லாம பிறந்த ஆதம் நபி என்ன சொல்லுவீங்க? அவரை கடவுள்னு சொல்லணும்ல, ஏன் சொல்லல என்று அல்லாஹ் அவர்களிடத்துல தர்க்கம் செய்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ உம்முஹு சித்தீகா யாகுலானி தஆம. ஈசா நபி அவர்களும் அவருடைய தாயார் ரெண்டு பேருமே சாதாரண மனிதர்கள் தான். அவர்கள் உணவு உண்டார்கள், வீதியிலே நடந்தார்கள். நீங்கள் இவங்களை எப்படி கடவுளாக சொல்ல முடியும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல கேள்வி கேட்கிறார். இன்னைக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தா கடவுள்னு சொல்லணும்னா என்ன செய்யலாம்? எல்லாத்தையும் கடவுள்னு சொல்லிடலாம் சகட்டு மேனிக்கு. இன்னைக்கு குழந்தை என்ன செய்யுது? குளோனிங் முறையில பிறக்குது. குளோனிங் முறையில பிறக்குது. தாயும் தேவையில்லை, தந்தையும் தேவையில்லை. தாயும் தேவையில்லை, டெஸ்ட் டியூப் பிறக்குது. தந்தையும் இல்ல, தாயும் இல்ல. ஒரு கருவை எடுத்துக்கொண்டு போய் ஒரு வாடகை தாயுடைய வயிற்றுல வச்சு டெஸ்ட் டியூப் பேபி பிறக்குது. குளோனிங் முறை என்று சொல்லி ஒருவனுடைய கருவை திருடி அதை ஒரு இதிலே வைத்து அதை வளர்ச்சி அடைய செய்து குழந்தையை இன்றைக்கு தயாரிக்கிறது நவீன மருத்துவ உலகம். அப்ப இந்த ஈசா நபியை கடவுளாக உங்களால் சொல்ல முடியும் என்றால் ஏன் இந்த குளோனிங்ல பிறந்த குழந்தையெல்லாம் உங்களால ஏன் கடவுள் சொல்ல முடியாது? அல்லாஹ் கேட்கிற கேள்வி அற்புதமான கேள்வி. ஒருவருக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்கிறது என்பதாலேயே அவரை கடவுளாக சொல்ல முடியாது. கடவுள் என்பவன் அது அல்லாஹ் மட்டும்தான். இறைவன் என்பவன் அவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எச்சரிக்கிறான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஹதீஸ்ல, மறுமை நாள் நெருக்கத்திலே ஈசா நபி அவர்கள் பூமிக்கு திரும்பி வருவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஈசா நபி அவர்கள் பூமிக்கு திரும்ப வருவார்கள். திரும்பி வந்து அவர் சிலைகளை உடைப்பார், சிலுவைகளை உடைப்பார், பன்றிகளை கொல்வார், ஜிசியாவை விதிப்பார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மறுமை நாள் நெருக்கத்துல வந்து ஈசா நபி அவங்க பூமிக்கு வருவாங்க. அதுவும் நிறைய வரலாறுகளா சொல்லப்படுது. திமிஷ்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல்ல ஒரு வெள்ளை மினாராவிலே ஹஸரத் ஈசா நபி அவங்க வந்து இறங்குவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்ட நம்முடைய காலத்துல அதை பாத்ரூம் போல தெரியுது. ஏன்னா இப்ப மறுமையுடைய நிறைய அடையாளங்கள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது போன்ற குழப்பம் இல்லாத காலத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஹஸரத் ஈசா நபி அவர்கள் பூமிக்கு வருவாங்க, சிலுவைகளை உடைப்பார்கள், பன்றிகளை கொல்வார்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து மேற்குலகத்திலே அதிகமான உணவு என்பது கறி உணவு என்பது அது பன்றிகள் தான். கிறிஸ்தவர்கள் விரும்பி சாப்பிடுகிற ஒரு நஜீஸான உணவு என்று சொன்னால் அது பன்றி கறிதான். மூசா நபி அவர்கள் பூமிக்கு வந்த உடனே இதையெல்லாம் தடை செய்வார்கள். இதையெல்லாம் தடை செய்து ஈமானை புத்துயிரோடு அந்த மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய நசாராக்களை எல்லாம் ஈமானிற்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஈசா நபி அவங்க வந்து மறுமை நாள் நெருக்கத்துல வருவாங்க. வந்து அந்த கிறிஸ்தவர்களை எல்லாம் மோமீன்களாக மாற்றுவார்கள். ஆனா இப்ப என்ன நிலவரம்னா, நம்ம இதுக்கு முன்னால நசாராக்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். இவங்க தங்களுடைய கொள்கையை ஒரு பாதையிலே இந்த நசாராக்கள் அமைத்துக் கொண்டார்கள். கிறிஸ்தவர்கள் பைபிள்ல நிறைய இடைச்சல்களை உள்ள சொருகுனாங்க. எதெல்லாம் அல்லாஹ் இறக்கலையோ அதெல்லாம் பைபிள்ல கொண்டு போய் திணிச்சாங்க.
அதை புதுசு பழசுன்னு மாத்துனாங்க. ஈசா நபி அவர்களை கடவுளா மாத்துனாங்க. ஈசா நபியுடைய தாயை கடவுளா மாத்துனாங்க. ஈசா நபிக்கு வஹி கொண்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை கடவுளாக மாத்துனாங்க. எல்லாம் மாத்தி முடிச்சு இன்னைக்கும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாங்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிறாங்க மேற்குலகத்துல. ஆனா அவங்க வேதம் கொடுக்கப்பட்டவங்க அல்ல. மோமின்கள் தெளிவா புரிஞ்சுக்கிறணும், அவங்க வேதம் கொடுக்கப்பட்டவங்க அல்ல. ஏன்னா வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவார்கள். இவங்க வேதம் கொடுக்கப்படல, குஃப்ருக்கு போயிட்டாங்க. பல கடவுளர்களை உருவாக்கி அதற்கு உருவம் வைத்து அதனுடைய பல்வேறு நிலைகளை கடந்து இன்றைக்கு குஃப்ருடைய நிலைக்கு போயிட்டாங்க. வேதம் கொடுக்கப்பட்டதா சொல்கிற இந்த நசாராக்கள் இவங்க போன இந்த கொள்கைய தூக்கி பிடிக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற முஸ்லிம்களை இன்றைக்கு கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நசாராக்கள். இதைத்தான் நாம இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். கால சூழ்நிலை, நாம ஒரு பயான சொல்றோம்னா அந்த பயானுடைய நோக்கம் இதுதான். இன்றைக்கு உலகம் முழுக்க எங்கெல்லாம் ஒரு நாட்டிலேயோ ஒரு பகுதியிலேயோ முஸ்லிம்கள் வளர்ச்சி அடைகிறார்களோ அங்கே எல்லாம் நசாராக்கள் ஒரு திட்டத்தை அங்கே தீட்டுகிறார்கள். அந்த பகுதியிலே முஸ்லிம்களை குறைப்பதற்கான, அவர்களை அழிப்பதற்கான நடைமுறைகளை உலகெங்கிலும் மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு மத்திய கிழக்கு நாடுகள்ல, அரபு நாட்டுல எப்பவுமே பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு வேற யாரும் காரணம் இல்ல, அமெரிக்கா தான். நசாராவுடைய முழுமையான அடையாளத்தை கொண்டுள்ள அமெரிக்கா. அவனுக்கு பொருளாதாரம் தான் நோக்கமா? இல்ல. அவன் பொருளாதாரம்னா வேற எங்க வேணாலும் எடுத்துக்கலாம். அவனுக்கு நோக்கம் என்னன்னா, கிறிஸ்தவத்திற்கு மிகையாக கிறிஸ்தவத்தை மிஞ்சி போய் கொண்டிருக்கிற இந்த இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எப்படி அழிப்பது, எப்படி கருவறுப்பது, இவர்களை எப்படி எண்ணிக்கையிலே குறைப்பது என்கிற திட்டமிடலை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். ஏன் இந்தியாவில கூட அப்படி ஒரு அஜெண்டா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, 2035க்குள்ள இந்தியாவில இருக்கிற இஸ்லாமிய பெண்கள்ல அதிகமான பெண்களை தங்களுடைய மதத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது நசாராக்களுடைய அஜெண்டா. நம்ம தெரிஞ்சுக்கிறணும், நம்முடைய பெண்களுக்கு அதை எடுத்து சொல்லணும். சொல்லாமலேயே இருப்பதால் நம் பெண்கள் வழிதவறி ஈமானை விட்டு ஷிர்குக்கு போகிற அந்த நிலை உண்டாகிவிடும். சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவனுடைய அஜெண்டாவே அதான். 2035க்குள்ள இந்தியாவுல இருக்கிற அதிகமான இஸ்லாமிய பெண்களை தங்களுடைய மதத்திற்கு இழுத்து கொண்டு போகணும். அதுக்கு ரெண்டு வழி, காதலு, கல்யாணம், எப்படின்னாலும் ஓகே. அவங்களை கொண்டு போய் நசாராவில சேர்க்க வேண்டும் என்பது அவனுடைய திட்டமிடல். முஸ்லிம்களை எல்லாம் கருவறுக்கிற, அழிக்கிற, இஸ்லாத்தை அழிக்க நினைப்பவர்கள் தான் இந்த நசாராக்கள். ஆனா அல்லாஹ் இந்த தீனை முழுமையடையாம விட மாட்டான்.
இவர்களை எல்லாம் மிஞ்சி இந்த தீன் நிச்சயமாக ஜெயிக்கும். இஸ்லாம் 2000க்கு பின்னால நீங்க வரலாறுகளை எடுத்து பாருங்க. 2000க்கு முன்னால வரைக்கும் கிறிஸ்தவம் தான் உலகத்திலே மிகப்பெரிய சமுதாயம், நசாராக்கள் தான் மிகப்பெரிய சமுதாயம். ஆனால் இன்றைக்கு 2000க்கு பின்னாலே அனைத்தும் தலைகீழாகி போனது. எந்த இஸ்லாமை உள்ளே நுழைய விடாமல் மேற்குலகம் தடுத்ததோ அந்த மேற்குலகத்துக்குள்ளே இன்றைக்கு இஸ்லாம் போய் உள்ளே நுழைந்திருக்கிறது. மேற்குலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலையும் இஸ்லாம் உள்ளே போய் நுழைந்து அத்தனை வீட்டு கதவுகளையும் தட்டி உள்ளே ஈமான் போயிருக்கிறது. நீங்க இன்னைக்கு சரி, அமெரிக்காவும் சரி, யூகே லண்டன்லயும் சரி, நீங்க நிறைய இடங்களுக்கு போனீங்கன்னா சர்ச் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள போனீங்கன்னா தொழுகை நடக்கும். ஏன்னா அவன் சர்ச்சில் வணங்குறதுக்கே ஆள் இல்லை, அதுக்குள்ள வாடகைக்கு விட்டுட்டான். அதையெல்லாம் வாங்கி தொழுகிறதுக்கு இடம் இல்லாம பள்ளிவாசலா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஈமான் அப்படி உள்ளே போய் நுழைந்திருக்கிறது. கிறிஸ்தவத்துடைய பெரும் பெரும் அறிவு ஜீவிகள் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். குர்ஆனை கையிலே ஏந்துகிறார்கள். கிறிஸ்தவ பெண்கள் யாரெல்லாம் உயர்மட்ட குழு என்று சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு புர்கா அணிவதற்கு ஆசைப்பட்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்து நுழைகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை மீண்டும் மீண்டும் அழிக்க நினைக்கிற நசாராக்கள், ஆனால் அந்த நசாராக்களை மிஞ்சி போகிற இஸ்லாமுடைய வளர்ச்சி இது இன்றைய காலத்துடைய மிக முக்கியமான அவசியமான நிலை. இது நாம என்ன செய்யணும்? நம்மிடத்திலிருந்து அந்த ஈமானை முழுமையாக எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு ஈராக்குடைய போர், ஒரு ஆப்கானிஸ்தானத்துடைய போர், நம்ம எல்லாம் இதை பார்க்கிறப்ப என்ன செய்வோம்னா, சரி, ஒரு போர் நடக்குது, அங்க என்ன செய்யுது, அங்க சண்டை நடக்குது, ஏதோ நடக்குது அப்படின்னு நினைப்போம். உண்மை அது அல்ல. ஈராக்கிலே கொல்லப்பட்ட கிட்டத்தட்ட 10 லட்சம் முஸ்லிம்கள், ஆப்கானிஸ்தானத்திலே கொல்லப்பட்ட 15 லட்சம் முஸ்லிம்கள், எடுத்து போக உடல்களை எடுத்து போக இடமில்லாமல் கண்டெய்னர் லாரிகளிலே ஆப்கானிஸ்தானத்திலே அள்ளி கொண்டு போன உடல்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. கொண்டு போய் புதை குழிகளிலே தள்ளிய நிலைகள் எல்லாம் இருக்கிறது. நம்ம தெரியாத நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உலகத்துடைய இன்னைக்கு எல்லா கண்களையும் இன்றைக்கு உலகம் நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு காசா ரஃபாவுடைய நகரம் இன்றைக்கு சின்ன பின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாமே என்ன நோக்கம்னா, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியோடு ஒரு ஈமானோடு வருகிறார்களோ அந்த இடத்திலே எல்லாம் பழி வாங்குவது நசாராக்குடைய திட்டம். இவன் என்ன பண்ண, ஈராக்லயும் ஆப்கானிஸ்தானத்திலையும், ஈராக்ல வந்து அவர் சதாம் ஹுசேன் ஆயுதம் வச்சிருக்கேன்னு சொல்லி போய் அங்க எல்லாமே, ஆனா இங்க ஆயுதம் எங்கேயுமே நிரூபிக்கல, ஒரு ஆதாரம் என்பது கொடுக்கப்படவே இல்லை. கடைசியா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அந்த பூமியை விட்டு வெளியேறுகிறான். அப்ப அவன் செய்த தவறுகளுக்கு தண்டனை, மனித உரிமை மீறலுக்கு உண்டான கூலி எதுவுமே கிடையாது. சர்வதேச நீதிமன்றம் எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கும்.
இவன் இப்படி செய்ததால் தான் அல்லாஹ் கொரோனாவுடைய காலத்தில் அவனுக்கு தண்டனை கொடுத்தான். அமெரிக்கா கடுமையாக பாதிக்கப்பட்டது. லட்சோப லட்சம் பேர் அமெரிக்காவிலே கொரோனாவால் தன்னிலையிலேயே இறந்து போனார்கள். தூக்குவதற்கு ஆள் இல்லாமல் அனாதை பிணங்களாக இறந்து போனார்கள். ஏன்னா இவங்க செஞ்சது எல்லாமே, இவர்கள் மோமின்களுக்கு செய்தது எல்லாமே அரபுலகத்திலே அநீதங்கள். அந்த அநீதங்களுக்கு அல்லாஹ் கூலியாக கொடுத்தார். இன்னைக்கு ஒரு கசாவுடைய நகரம், ஒரு பலஸ்தீனம், மத்திய கிழக்கு நாடுகள் சுத்திலும் அரபு நாடுகள் இருக்குது. ஆனா நடுவுல இருக்கிற ஒரே ஒரு குட்டி இஸ்ரேலை தொடர்ந்து அடிக்கிறான். யாருமே எதுவுமே பதிலளிக்கிறாம இருக்கிறாங்கன்னா அதுக்கு யாரு காரணம்? வேற யாரும், அமெரிக்கா தான். இவன் பின்னால நின்னுக்கிட்டு என்ன செய்யறான்? நீ அடிச்சனா பதிலுக்கு நாங்க வருவோம் அப்படின்னு மிரட்டுகிறான். ஒரு நசாரா அவன் என்ன செய்யறான்? மனித உரிமை மீறல்கள் நடக்கிறது. 50,000 பேரை தாண்டி லட்சத்தை நோக்கி பலி போய் கொண்டிருக்கிறது ஒரு பலஸ்தீனத்துல. ஆனால் நீ அடிச்சனா நாங்க பதிலுக்கு வருவோம் என்கிற உச்சரிப்பிலே தான் அந்த அமெரிக்கா இருக்கிறான். இதற்கும் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான், தப்பிக்க முடியாது. கொல்லப்பட்ட உயிர்களுக்கு அல்லாஹ் நிச்சயம் பழி வாங்குவான். அது என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. இவர்கள் செய்கிற, நசாராக்கள் செய்கிற ஒவ்வொரு அநீதங்களுக்கும் அல்லாஹ் நிச்சயமாக கூலி கொடுப்பான். ஹஸரத் ஈசா நபி அவங்கள நாளைக்கு மறுமையில கொண்டு வரப்படும். குர்ஆன்ல இருக்குது, எந்த நசாராக்கள் இயேசுடைய பெயரால முஸ்லிம்களை கொல்றாங்களோ அந்த நசாராக்களும் கொண்டு வரப்படுவாங்க. கொண்டு வரப்படுகிற போது குர்ஆன்ல இருக்கு, அல்லாஹ் கேட்பானா, லை யஸ்தன்கிஃபல் மஸீஹு ஐ யகூன அப்தன் லில்லாஹ். இந்த உங்க நபி இருக்கிற ஈசா கடவுள்னு யாரு சொன்னீங்களோ அவர் எனக்கு அடிமையா இருக்கிறதுக்கு அவர் வெட்கப்படல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் எப்படி, லை யஸ்தன்கிஃபல் மஸீஹு அப்தன் ஐ யகூன அப்தன் லில்லாஹ். அல்லாஹ்வுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு இவர் வெட்கப்படல. ஆனா அவரை கடவுளா நீங்க செஞ்சீங்களே, நீங்கள் செய்த மிகப்பெரிய பாவம் அதுதான் அல்லாஹ் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் ஈசா நபியை பார்த்து கேட்பானா, ஈசா அவங்களே நீங்க எதுவும் கடவுள்னு உங்களை பத்தி அவங்கள்ட்ட சொன்னீங்களா? அப்ப அவர் சொல்லுவாரா, யா அல்லாஹ், நான் சொல்லியிருந்தா அது உனக்கு தெரிஞ்சிருக்காதா? குர்ஆன்ல இருக்குது, நான் சொல்லியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்காதா? நான் அப்படிலாம் ஒரு வார்த்தையுமே சொல்லல, நான் நபி என்பது மட்டும்தான் சொன்னேன். இதை கூடுதலாக அதிகபட்சமாக கொண்டு போனது இவங்க தான். அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுன்னு ஈசா நபி அவங்க சொல்லுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசாராக்கள் மீண்டும் மீண்டும் இயேசுவுடைய பெயரால், மீண்டும் மீண்டும் தம்முடைய மதத்தின் பெயரால் உலகம் முழுக்க முஸ்லிம்களை மீண்டும் மீண்டும் அநீதத்தால் அவர்கள் சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா இடங்கள்லையும், எங்கெல்லாம் மத்திய கிழக்கு நாடுகள்ல ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய நாடு. ஏன்னா அதிகமான பரப்பளவு, மக்கள் தொகை கம்மி, ரொம்ப நிம்மதியா வாழக்கூடிய சூழ்நிலை அங்க இருக்கு. ஆனா இவன் என்ன செய்யற, அந்த மீண்டும் மீண்டும் நசாரா அங்கே போய் குடியேறி அங்கே உள்நாட்டு கலவரத்தை உருவாக்குவது, தனக்கு சரிவராத அதிகாரங்களை அங்கிருந்து அகற்றுவது, இது போன்ற உள்ளடி வேலைகளை எல்லாம் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார். அந்த பூமி, அரபு பூமி, ஒரு எப்பவுமே ஆபத்தான பூமி என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை காண்பித்துக் கொண்டே இருக்கிறான் இந்த நசாராக்கள். மீடியாக்களையும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி இந்த நசாராக்கள் பேசாத பேச்சே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அபத்தமா பேசுறது இந்த நசாரா தான் பேசுவான். யூதனை விட ஒரு படி கூடுதலா பேசுவான். நபி அவங்களை கேலி செஞ்சு பேசுவான். 10 கல்யாணம் முடிச்சாருன்னு அவர் என்ன செய்வான், கேலி பண்ணி பேசுவான், நிறைய வார்த்தைகளை பேசுவான். இந்த நசாரா இருக்கிறானே, இவன் தான் எல்லாவற்றுக்கும் முழுக்க முழுக்க காரணம். இவனும் யூதனும் சேர்ந்து கொண்டு இஸ்லாத்தை அழிப்பதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பா நம்ம இந்தியா போன்ற நாடுகள்ல தீவிர வலதுசாரிகள் அதில் இணைந்து கொண்டு அவர்களும் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் அழிப்பதற்கு முயற்சி செய்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தின் போக்குகள் தான் இவைகளை நிர்ணயிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனை முழுமைப்படுத்துவேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்விடத்துல மீண்டும் மீண்டும் துஆ செய்வோம், யா அல்லாஹ் இந்த உம்மத்தினரை பாதுகாத்துடு. எல்லா பூமியிலையும் பலஸ்தீன உட்பட இந்தியா உட்பட எல்லா பூமியிலையும் முஸ்லிம்களை கண்ணியப்படுத்திடு, முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துடு என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை உலகெங்கிலும் இருக்கிற மூமின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.